வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த புத்தகத்தில் என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலியில் சுயமரியாதை இயக்கம் பெரியார் 1000 அதிலிருந்து தொகுக்கப்பட்ட வினாக்கள் தான் அதை பார்க்க போகிறோம். நம்ம புதிய நண்பர்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மேலும் புதிய தகவல்கள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவான கொஸ்டின்ஸ் எல்லாமே நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதற்கான பிடிஎஃப்பும் நம்ம டெலகிராமில் கொடுக்குறோம். நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகேங்களா? மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கம்னு என்னது? சுயமரியாதை இயக்கம்னா தந்தை பெரியார் தான். தந்தை பெரியார் காங்கிரஸில் இணைந்த ஆண்டு 1919. காந்தியின் கொள்கைகளை பரப்புதல், கதராடை அணிவது, விற்பது, இதுதான் வந்து அவரோட அப்போதைக்கு காந்தியோட இணைஞ்சு பண்ணியிருக்காரு. 1920 திருநெல்வேலி காங்கிரஸ் மாநாடு சீனிவாச ஐயங்கார் தலைமையில் நடக்குது. அப்போதைக்கு வகுப்பு வாரி இடஒதுக்கீடு தீர்மானம் அரசு பணிகளில் கொண்டு வரணும்னு பெரியார் வைக்கிறாப்புல. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா பள்ளிகளில் சமஸ்கிருதம் சமமாக கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு வைக்கிறாப்புல. ரெண்டுமே தோல்வி அடைஞ்சிருது நண்பர்களே. இது பெரியார் 1000த்துலேருந்து நம்ம தொகுத்து கையிலால் எழுதப்பட்ட நோட்ஸ் நண்பர்களே. ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே. 1921 வந்து பார்த்தோம்னா திருப்பி அதே தீர்மானத்தை கொண்டு வர்றாரு ராஜாஜி தலைமையில், அது தோல்வி அடையுது. 1923 சேலத்தில் கொண்டு வர்றாரு, அப்போதைக்கு ராஜாஜி தான் தலைமை, அப்பையும் தோல்வி அடையுது மாநாடு. ஓகேங்களா? 1925 காங்கிரஸ் திருப்பியும் தமிழ்நாட்டு லெவலில் நடக்கிற அந்த மாகாண மாநாட்டில் காஞ்சிபுரத்தில் நடைபெறுகிறது. அப்போ திருவிக்கா தலைவராக இருக்காப்புல. திருவிக்கா நடத்திய நவசக்தி இதழில் தான் பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. 1925 சுயமரியாதை இயக்கம் உதயமானது. எதுக்குன்னு திருவிக்கா நான் அந்த காஞ்சிபுரம் மாநாட்டிலையும் அவர் ஒத்துக்கிறல. அதனால் பெரியார் என்ன பண்ணியிருக்காரு, காஞ்சிபுரம் மாநாட்டிலேருந்து வெளியே வந்துடுவாப்புல. சுயமரியாதை இயக்கம் எதற்காக தொடங்கப்பட்டதுன்னா மூடப்பழக்க வழக்கத்தை ஒழிக்கிறதுக்காண்டி, பெண்களை தாழ்வாக நடத்தும் விதவை மறுமணம், தேவதாசி முறை, குழந்தை திருமணம், இதுக்காக ஒழிக்கிறதுக்காண்டி கொண்டு வரப்பட்டதான் சுயமரியாதை இயக்கமே. சுயமரியாதை மாநாடுகளை பொறுத்த வரைக்கும் சுயமரியாதை மாநாட்டின் முதல் மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னா செங்கல்பட்டில் நடைபெறுகிறது. WPA Soundarapandian தான் தலைவராக இருக்கார். அடுத்து முதல் மாநாட்டில் வந்து அவருக்கு நாயக்கர் பட்டம் கொடுக்கப்பட்டது. அது வந்து திறந்திருக்காப்புல. முதல் மாநாட்டில் நாயக்கர் பட்டத்தை திறந்திருக்காப்புல. இரண்டாவது மாநாடு 1930 நடைபெறுகிறது, ஈரோடு. MR Jayakar இருக்கார். இவர் வந்து MR Jayakar வந்து பூனே சேர்ந்தவர். மூன்றாம் மாநாடு விருதுநகரில் நடைபெறுகிறது. RK Shanmugam தான் தலைவராக இருக்காப்புல. அப்போ முதல் மாநாடு 1929, இரண்டாவது மாநாடு 1930, மூன்றாவது மாநாடு 1931. முதல் மாநாடு, இரண்டாம் மாநாடு, மூன்றாம் மாநாடு வரிசையாக போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து 1929ஆம் ஆண்டு சுயமரியாதை மாநில மாநாடு கூட்ட வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை அழகிரிசாமி தான் முதல் மாநாடு கூட்ட வேண்டும் என்று கூறியவர். செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாடு நடத்திய தேதிகள் வந்து பார்த்தோன்னா பிப்ரவரி 17 1929, பிப்ரவரி 18 1929. இந்த ரெண்டு தேதிகள் தான் செங்கல்பட்டில் சுயமரியாதை மாநாடு நடத்துகிறாங்க.
முதல் சுயமரியாதை திருமணம் வந்து பார்த்தோம்னா 1928 சுக்குலாநத்தம் அருப்புக்கோட்டையில் நடைபெறுகிறது. முதல் சுயமரியாதை மாநாடு எங்கே நடைபெறுகிறது? சுக்குலாநத்தத்தில் நடைபெறுகிறது. அருப்புக்கோட்டை 1928 நடைபெறுது. முதல் சுயமரியாதை மாநாட்டில் மூட நம்பிக்கையை எதிர்த்து பேசிய 7 வயது சிறுமி வந்து யார் அப்படின்னா திருவண்ணாமலை லலிதா. முதல் சுயமரியாதை மாநாட்டில் மூட நம்பிக்கையை எதிர்த்து பேசிய 7 வயது சிறுமி யார்? திருவண்ணாமலை லலிதா. முதல் சுயமரியாதை மாநாட்டில் கலந்து கொண்ட தாழ்த்தப்பட்ட வகுப்புவாத தலைவர் யார் அப்படின்னா சாமி சகஜானந்தா. முதல் சுயமரியாதை மாநாட்டில் கலந்து கொண்ட தாழ்த்தப்பட்ட வகுப்புவாத தலைவர் சாமி சகஜானந்தா. பெண்களை செவிலியர் ஆசிரியர் பணிக்கு மட்டுமல்லாமல் காவலர் இராணுவத்துறைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் கொண்டு வரப்பட்டது விருதுநகர் சுயமரியாதை மாநாடு. ஓகேங்களா? ஆனால் பெண்களை வந்து செவிலியர் ஆசிரியர் பணிக்கு மட்டுமில்லாது காவலர் இராணுவத்துறைக்கும் சேர்க்கணும் அப்படின்னு கொண்டு வரப்பட்ட மாநாடு விருதுநகர் சுயமரியாதை மாநாடு. இந்த சுயமரியாதை இயக்க மாநாடுகள் வந்து பார்த்தோம்னா முதல் மாநாடு பிப்ரவரி 17 1929 நடைபெறுகிறது. சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற நாட்கள் பிப்ரவரி 17, பிப்ரவரி 18. சுயமரியாதை இயக்க மாநாட்டின் முதல் மாநாடு கூடிய இடம் வந்து செங்கல்பட்டு. சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு எங்கே கூடியது? செங்கல்பட்டில் கூடியது. ஓகேங்களா? செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாடு பந்தலுக்கு யார் பெயர் வைக்கப்பட்டது? செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டுக்கு பனகல் அரசர் பெயர் வைக்கப்பட்டது. பனகல் அரசர் இயற்பெயர் பனங்காடி ராமராய நிங்கர். பனகல் அரசரோட இயற்பெயர் வந்து என்னது? பனங்காடி ராமராய நிங்கர். இந்த கேள்வி கேட்டிருக்காங்க நண்பர்களே ஆல்ரெடி ஒரு தடவை எக்ஸாமில். ஓகேங்களா? பனகல் அரசர் தான் செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டு பந்தலுக்கு பனகல் அரசரோட பெயர் வைக்கப்பட்டது. பொப்புலி அரசரோட இயற்பெயர் வந்து என்னென்னா ராமகிருஷ்ண ரங்காராவ். பொப்புலி அரசரோட இயற்பெயர் வந்து என்னது? ராமகிருஷ்ண ரங்காராவ். ஓகேங்களா? செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாடு மேடைக்கு யார் பெயர் வைக்கப்பட்டது? செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டுக்கு மேடைக்கு TM Nair பெயர் வைக்கப்பட்டது. செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டுக்கு யாருடைய பெயர் வைக்கப்பட்டது? மேடைக்கு TM Nair மேடைன்னு வச்சுருக்காங்க, அரங்கத்துக்கு பேர். செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டு கொடியை ஏற்றி வைத்தவர் யார்? செங்கல்பட்டு மாநாட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டு கொடியை ஏற்றி வைத்தவர் PD Rajan. யார் ஏற்றி வச்சிருக்காப்புல? PD Rajan வந்து ஏற்றி வச்சிருக்காப்புல. ஓகேங்களா? செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டை தொடங்கி வைத்தவர் யார்? செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டை தொடங்கி வைத்தவர் அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் சுப்ராயன் தொடங்கி வச்சிருக்காப்புல. செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டை தொடங்கி வைத்தவர் யார்? டாக்டர் சுப்ராயன். செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாடு யாருடைய தலைமையில் நடைபெற்றது? செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாடு பட்டி வீரன் WPA Soundarapandian தலைமையில் நடைபெற்றது. WPA Soundarapandian இந்த கேள்வி அடிக்கடி கேட்டிருக்காங்க. செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாடு யாருடைய தலைமையில் நடைபெற்றது? WPA Soundarapandian தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டை தொடங்கி வைத்தவர் யார்? அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் சுப்ராயன். செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டை கொடியேற்றி வைத்தவர் யார்? PT Rajan. Chengalpattu முதல் சுயமரியாதை மாநாட்டுக்கு மேடை யார் பேர் வைக்கப்பட்டது? TM Nair. Chengalpattu முதல் சுயமரியாதை மாநாட்டுக்கு பந்தலுக்கு யார் பேர் வைத்தார்? பந்தல் பனங்காடி, பனங்காடி ராமராயனிங்கர். சுயமரியாதை மாநாட்டுக்கு முதல் மாநாடு கூடிய இடம் செங்கல்பட்டு. ஓகேங்களா? செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டுக்கு தனியாக ஒரு புகை வண்டி யார் பேரால் தொடங்கப்பட்டது? சார் PT Thyagarayar பேரால் ஒரு தனியாக ஒரு புகை வண்டியை தொடங்கிறாங்க, ட்ரெயினே விட்டுருக்காங்க. ஓகேங்களா? செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டை மாநாட்டுக்காகவே தனியாக ஒரு அஞ்சலகம் யார் பேரால் தொடங்கப்பட்டதுன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து பனகல் அரசர் பேரில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து தொடங்கியிருக்காங்க. செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் கலந்து கொண்டு பேசியவர்கள் பலர். EVR Nagammaiyar, RK Shanmugam, S Ramanathan, Pattukkottai Alagirisamy, அவர் தான் அஞ்சான் அஞ்சர்னு சொல்கிறோம், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் மற்றும் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் எத்தனை? 34 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சைமன் குழு புறக்கணிப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, ஜாதி முறை ஒழிப்பு, பெயர்களில் இருந்த ஜாதி பெயர் ஒழிப்பு. அதெல்லாம் தான் பெரியார் வந்து அவர் பேருக்கு முன்னாடி நாய்க்கார் என்ற பட்டத்தை வந்து எடுத்திருப்பாப்புல. பெண்ணின் திருமண வயது 16, பெண்ணுக்கான விவாகரத்து உரிமை, விதவைகள் மறுமணம், திருமணத்திற்கான பண விரயத்தை தடுத்தல், கல்வி நிலையங்களில் தாய்மொழி, கோயில்களில் சமஸ்கிருத எதிர்ப்பு, பெண்களுக்கு சொத்துரிமை, வாரிசுரிமை, பள்ளிகளில் பெண்களே அதிக அளவில் ஆசிரியர்களாக இருக்க வேண்டும், சுயமரியாதைக்காரர்களை எம்எல்ஏவாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி செங்கல்பட்டில் 34 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. சுயமரியாதை இயக்கத்தின் தலைவராக யார் செயல்பட வேண்டும் என செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டது. சுயமரியாதை இயக்கத்தின் தலைவராக செயல்பட வேண்டும் என WPA Soundarapandian தான் முதல் சுயமரியாதை மாநாட்டு தலைவராக முடிவு பண்ணியிருக்காங்க. சுயமரியாதை இயக்கத்தின் துணைத் தலைவர்களாக யார் யார் செயல்பட வேண்டும் என செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டது. துணைத் தலைவர்கள் வந்து ஈவேராவும் AT பன்னீர்செல்வமும் துணைத் தலைவர்கள். சுயமரியாதை மாநாட்டின் செயலாளர்களாக யார் செயல்பட வேண்டும் என செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டது. எஸ் ராமநாதன் தான் முதல் செயலாளர். செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டுக்கு பிறகு விழாக்களுக்கு புரோகிதர்களை வரவழைப்பது கணிசமான அளவில் குறைந்தது. செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டுக்கு அப்புறம் அது எந்த சுயமரியாதை மாநாடுனா செங்கல்பட்டு சுயமரியாதைக்கு அப்புறம் தான் முதல் சுயமரியாதை மாநாட்டுக்கு அப்புறம் புரோகிதரை வர வைக்கிறது குறைஞ்சிருச்சு. செங்கல்பட்டு முதல் சுயமரியாதை மாநாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் எதுவரை அப்பகுதியில் இருப்பர் என தெரிவிக்கப்பட்டது. அடுத்த சுயமரியாதை மாநாடு கூடும் வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இது அறிவிக்கப்பட்டது. செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் எதுவரை அப்பறவில் இருப்பார் என்று தெரிவிக்கப்பட்டது. அடுத்த சுயமரியாதை மாநாடு இருக்கிற வரைக்கும் இந்த இருப்பாங்கன்னு தெரிவிக்கப்பட்டது. எந்த சுயமரியாதை மாநாட்டுக்கு பிறகு கலப்பு திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னா முதல் சுயமரியாதை மாநாட்டு தான் அதிகமானவர் வந்து கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. குத்தூசி குருசாமி, குஞ்சித குருசாமி முதல் அருப்புக்கோட்டை சுக்குலாநத்தத்தில் முதல் சுயமரியாதை திருமணம் நடைபெறும். முதல் சுயமரியாதை திருமணம் எப்போ நடைபெறும்? எப்போ நடைபெறும்னா அருப்புக்கோட்டை சுக்லாநத்தத்தில் தான் நடைபெறுகிறது. இரண்டாவது சுயமரியாதை மாநாடு. சுயமரியாதை மரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாகாண மாநாடு மே மாதம் 10ஆம் தேதி 1930ஆம் ஆண்டு நடைபெற்றது. ஓகேங்களா? சுயமரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாநாட்டு நாட்கள் 1930 மே 10, மே 11. சுயமரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாநாடு எங்கு நடைபெற்றது? ஈரோட்டில் நடைபெற்றது. ஈரோட்டில் யார் தலைவர்? ஜெயகர். ஜெயகர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? பூனேயை சேர்ந்தவர். சுயமரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாகாண மாநாட்டுடன் வேறு எந்தெந்த மாநாடு நடத்தப்பட்டன? இளைஞர் மாநாடு சேர்த்து நடத்தியிருக்காங்க, பெண்கள் மாநாடு நடத்தியிருக்காங்க, இசை மாநாடு, மதுவிலக்கு மாநாடு. இந்த சுயமரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாகாண மாநாட்டுடன் ஒரு 4 மாநாடு சேர்த்து நடத்தியிருக்காங்க. இளைஞர் மாநாடு, பெண்கள் மாநாடு, இசை மாநாடு, மதுவிலக்கு மாநாடு. ஓகேங்களா? சுயமரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாநாட்டுக்கு தலைமையேற்றவர் MR Jayakar. MR Jayakar எந்த ஊர்க்காரு? பூனேக்காரரு. சுயமரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாநாட்டின் வரவேற்பு குழு தலைவர் யார்? Welcome இதில் இருந்திருக்காப்புல RK Shanmugam வந்து வரவேற்பு குழு தலைவராக இருந்திருக்காப்புல. சுயமரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாநாட்டில் ஆண் பெண்ணின் திருமண வயது என்னவாக இருக்க வேண்டும் என திருமணம் நிறைவேற்றப்பட்டது? ஆண் பெண்ணின் திருமண வயது சுயமரியாதை இரண்டாவது மாநாட்டில் ஆணின் திருமண வயது 19, பெண்ணின் திருமண வயது 16 அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சுயமரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாநாட்டு தீர்மானங்கள் முக்கியமானவை. சுயமரியாதை மற்றும் கலப்பு திருமணத்துக்கு சட்டப்பூர்வமாக அங்கீகாரம் அளித்தல், ஈரோட்டில் தான் ரெண்டாவது மாநாட்டில் தான் சட்டப்பூர்வ அங்கீகாரம் தீர்மானம் கொண்டு வராங்க. ஓகேங்களா? இந்த கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. மூன்றாவது சுயமரியாதை இயக்க மாநாடு 1931 நடைபெற்றது. எங்கு நடைபெற்றது? மூன்றாவது சுயமரியாதை இயக்கத்தின் இடம் வந்து விருதுநகரில் நடைபெற்றது. சுயமரியாதை இயக்கத்தின் மூன்றாவது மாநாட்டு யார் தலைமையில் நடைபெற்றது? RK Shanmugam. இவர் தான் இரண்டாவது மாநாட்டின் வரவேற்பாளராக இருந்தவர். 1931 விருதுநகரில் நடைபெற்ற மூன்றாவது சுயமரியாதை மாநாட்டை துவக்கி வைத்தவர் யார்? இந்திராணி பாலசுப்ரமணியம். இந்திராணி பாலசுப்ரமணியம் என்ன பண்ணியிருக்காங்க? 1931 விருதுநகரில் நடைபெற்ற மூன்றாவது சுயமரியாதை மாநாட்டை தொடக்கி வைத்தவர் இந்திராணி பாலசுப்ரமணியம். சுயமரியாதை மாநாடுகளில் பெண்களின் பிரதிநிதித்துவம். அதுக்கப்புறம் என்ன? பெண்களோட பிரதிநிதித்துவம். 1931 விருதுநகரில் நடந்த மூன்றாவது சுயமரியாதை மாநாட்டை துவக்கி வைத்தவர் இந்திராணி பாலசுப்ரமணியம். 32 நடந்த தஞ்சை மாவட்ட சுயமரியாதை மாநாட்டை தொடங்கி வைத்தவர் TS Kunjitham. Kunjitham தான் முதல் முதல்ல சுயமரியாதை திருமணம் பண்ணிக்கிட்டவங்க. 1933 தஞ்சை மாவட்ட மூன்றாவது சின்ன மாவட்ட அளவில் நடைபெறதுல லீலாவதி துவங்கி வச்சுருப்பாங்க, எஸ் லீலாவதின்றவங்க. வடார்காடு மாவட்டம் திருப்பத்தூரில் சுயமரியாதை இயக்கத்தின் கொள்கை விளக்க மாநாடு நடைபெற்ற ஆண்டு வடார்காடு மாவட்டம் திருப்பத்தூரில் சுயமரியாதை இயக்கத்தின் கொள்கை விளக்க மாநாடு அது 33 நடைபெற்றது. 1934 திருச்செங்கோடு தாலுக்கா ஆதி திராவிட மாநாட்டை துவக்கி வைத்தவர் யார்? 1934 திருச்செங்கோடு தாலுக்கா ஆதி திராவிட மாநாட்டை துவக்கி வைத்தவர் ஆர் அன்னபூரணி. அன்னபூரணி தான் துவக்கி வச்சிருக்காங்க 34. அது 37 திருநெல்வேலி மாவட்ட மூன்றாவது ஆதி திராவிட மாநாட்டுக்கு தலைமை வைத்தவர் மீனாம்பாள் சிவராஜ். ஆதி திராவிட மூணாவது மாநாட்டுக்கு தலைமை வச்சவர் யார்? அது 37 ஆதி திராவிட மாநாட்டுக்கு மீனாம்பாள் சிவராஜ். அது 38 நடந்த மதுரையில் நடந்த சுயமரியாதை மாநாட்டை துவக்கி வைத்தவர் ராஜாம்மாள். அது 38 நடந்த சுயமரியாதை மாநாட்டை துவக்கி வச்சவர் யார்? ராஜாம்மாள். 31 விருதுநகரில் நடந்த மூன்றாவது சுயமரியாதை மாநாட்டை கமிட்டி உறுப்பினராக இந்திராணி பாலசுப்ரமணி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது 33 ஈரோட்டில் நடந்த சமதர்ம கட்சி மாநாட்டுக்கு உறுப்பினராக எஸ் லீலாவதி, குஞ்சிதம் ஆகியோர் பிரச்சார கமிட்டி உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது நண்பர்களே. பெரியார் எந்த மாநாட்டிலிருந்து காங்கிரஸ் வெளியேறினார்? காஞ்சிபுரம் மாநாடு 1925 வெளியேறினார். பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு 1925. பெரியார் தொடங்கிய இதழ்கள் 1925 குடியரசு, 1928 ரிவோல்ட், 1933 புரட்சி, 1934 பகுத்தறிவு, 1935 விடுதலை. இதெல்லாம் பெரியார் தொடங்கிய இதழ்கள். சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள் என்ன? மே மாதம் 2ஆம் தேதி 1925 வெளியிட்டிருப்பாங்க. இந்த குடியரசு இதழ் கோயம்புத்தூர் சிறையில் இருக்கிறப்ப யார் தொடங்கலாம்னு முடிவு பண்ணியிருப்பாங்கன்னா தங்கப்பெருமாள் பிள்ளையும் பெரியார் முடிவு பண்ணியிருப்பாங்க. குடியரசு இதழின் பதிப்பாளர் யார்? குடியரசு இதழின் பதிப்பாளர் நாகம்மையார். குடியரசு இதழை தொடங்கி வைத்தவர் யார்? ஞானியரடிகள். ஓகேங்களா? ஓகே, குடியரசு இதழ் வந்து அதிகாரப்பூர்வமான குடியரசு இதழ். ஓகே நண்பர்களே, நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. முக்கிய தகவல்கள் அடிக்கடி நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொடர்ச்சியாக நீங்கள் கான்டாக்டில் இருங்க. அப்போ தான் நம்ம நான் போடுற வீடியோக்கள் உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.